சிவ் நாராயண். நடுநிலை பழகுவோம். மனிதனாக பிறந்தால் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் மூன்று. முதலில் நமது உடலை பராமரித்து கவனித்துக் கொள்வது. இரண்டாவதாக வாழ்வாதாரம், பிழைப்பிற்காக நாம் செய்யக்கூடிய வேலைகள். அதில் வந்து உண்ண உணவு, உடுத்த உடை, வசிப்பதற்கான வீடு, இதெல்லாம் வந்து அடிப்படையான விஷயம். மூன்றாவதாக மேன்மை அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அதாவது இதை ஆத்ம உயர்வுன்னு சொல்லலாம், இல்லை அறிவில் வளர்வது, தெளிவு பெறுவது, மெடிடேஷன், தியானம், ஸ்பிரிச்சுவாலிட்டி, இதெல்லாம் தான் மூன்றாவது விஷயம். பெரும்பாலான மக்கள் ஒன்று இரண்டு இந்த தங்களது உடலை கவனித்துக் கொள்வது மற்றும் வாழ்வாதாரத்திற்காக வேலை பார்ப்பது, இதிலேயே அவங்க நிறுத்திடுறாங்க. இந்த தேர்ட் ஒன் இல்லாததுனால தான் பேலன்ஸ் மிஸ் ஆகுது. ஒரு நி மன நிறைவே வந்து கிடைக்காம இருக்கு. ஃபுல்ஃபில்மெண்ட் இதெல்லாம் வேணும் அப்படின்னா முறையான மெடிடேஷன் இதெல்லாம் செய்து தான் ஆகணும். அப்போதான் அந்த மனநிறைவு அப்போ கிடைக்க பெறும். ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் இதெல்லாம் ஏன் வருதுன்னா இந்த ஒரு தேர்ட் விஷயம் மிஸ் ஆகுறதுனால தான். எப்படி வந்து லைஃப்பை அணுகிறது அதோட ட்ரைனிங் தான் மெடிடேஷனாக இருக்க போகுது. அண்ட் இது ஒரு பேசிக் எஜுகேஷன். இப்போ ஆங்ஸைட்டி ஏன் வருதுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிற நிலமையில ஆங்ஸைட்டி வரலாம். இல்லை ஒர்க் பண்ணாமல் எக்ஸ்பெக்டேஷன், இல்லை ஒர்க் பண்ணியும் எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கும்பொழுதும் ஆங்ஸைட்டி வரலாம், டிப்ரெஷன் வரலாம். ஸோ கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேங்கிற வாக்கியத்தை சொல்கிறது ஈஸி. ஆனால் அதை வந்து நடைமுறைக்கு எப்படி வந்து நம்ம நிஜமாவே அதை அந்த ஆட்டிடியூடை வந்து ட்ரெயின் பண்ணுறதுங்கிறதுலையும் இருக்குது. ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரம் இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம வந்து விழிப்போடு இல்லை, பதினாறு மணி நேரம் தான் நாம் விழிப்போடு இருக்கோம். அந்த நேரத்தில் ஃபுல்லாக இந்த ஒன் டூ த்ரீ, அதாவது நமது உடலை கவனித்துக் கொள்வது, வாழ்வாதாரத்திற்கான வேலை, இந்த மெடிடேஷன், இதை சரிவர வேலையாக செய்யும் போதே மனநிறைவு கிடைச்சிடும். ஒரு மனிதனாக என்ன செய்ய வேணுமோ அதை செய்கிறோம் அப்படிங்கிற விஷயம் அதில் இருக்கு. இது டிஸ்ட்ராக்ஷன் கிடையாது. மெடிடேஷன் வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷன் கிடையாது. மனிதன் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யணுங்கிறதுக்கான கல்வி அது வழங்கப்படும். இதுவே தேவையற்ற விஷயங்களில் கவனத்தை செலுத்தி நேரத்தை வந்து வீணடித்தால் அது வந்து டிஸ்ட்ராக்ஷன். வேற உண்மையான மெடிடேஷன் கற்றுக்கிட்டு அதற்கான வேலைகளில் ஈடுபடும் பொழுது மன நிறைவு, இந்த நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் அதெல்லாமே இருக்காது. தேர்ட் ஒன் வந்து மனிதனுக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கணும் சின்ன வயசுலேருந்து. ஆனால் அது வந்து காலப்போக்கில் மறைஞ்சு போனதுனால அது தெரியாமல் போயிடுச்சு. ஸோ அந்த ஒரு பேசிக் டிசிப்ளினை எப்படி நம்ம வாழ்க்கையில் வந்து மறுபடியும் கொண்டு வருது, அதனால் என்ன பலன், அதில் என்ன சயின்ஸ் அடங்கியிருக்கு, அது என்ன லாஜிக்கில் அது செயல்படுது, ஒர்க் ஆகுது, இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறது தான் நடுநிலை பழகுவோம். எனவே மனிதனாக பிறந்தால் செய்ய வேண்டிய வேலைகள் மூன்று: உடலை பார்த்து கொள்வது, வாழ்வாதாரம் மற்றும் மேன்மைக்காக வேலை செய்வது. இந்த மேன்மைக்காக வேலை செய்யும் பொழுதுதான் முழு நிறைவு கிடைக்கப்பெறும். சிவ் நாராயண். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை நடுநிலை பழகுவோம். Common sense shouldn't be uncommon.